அஸ்ஸலாமு அலைக்கும். பீஸ் நிக்கா மேட்ரிமோனி இந்த வார வரன் விவரங்களை முழு காணொலியாக இந்த வீடியோவில் பார்க்கலாம். நாங்கள் காண்பிக்கும் வரன் விவரங்கள் உங்கள் குடும்பத்தில் யாருக்கேனும் வரன் தேவைப்பட்டாலோ இல்லை புதிதாக வரன் பதிவு செய்ய விரும்பினாலோ ஸ்கிரீனில் தெரியும் எண்ணிற்கு போன் செய்து உங்கள் வரன் விவரங்களை பதிவு செய்யலாம். மேலும் உங்கள் குடும்பத்தில் உள்ள யாருக்கேனும் நிக்கா விரைவாக முடிய வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் உங்கள் ஐடி நம்பர் மற்றும் பெயரை யூடியூப் வரன் சேவை என்று மென்ஷன் பண்ணி நமது நிறுவனத்தின் வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பலாம். மேலும் இதே போன்று தொடர்ச்சியாக வரன் விவரங்களை நீங்கள் பெற விரும்பினால் நமது நிறுவனத்தின் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளலாம். சரி வாங்க வரன் விவரங்களை பார்க்கலாம். வாரத்திற்கான வரன் விவரங்கள்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் பெண், தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் பெண்.
தமிழ் முஸ்லிம் முதல் மணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 13890. மணமகன் பெயர் முகமது அப்துல் காதர். அப்பா பெயர் இப்ராஹிம். அம்மா பெயர் சையது பாத்திமா. வயது 29. படிப்பு டிப்ளமோ EEE. வேலை டிசைன் இன்ஜினியர். சம்பளம் 30,000. இருப்பிடம் ராஜபாளையம். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13145. மணமகன் பெயர் முகமது அப்பாஸ். அத்தா பெயர் முகமது அலி. அம்மா பெயர் ஃபாத்திமா. வயது 26. படிப்பு BSc IT. வேலை சூப்பர்வைசர். சம்பளம் 30,000. இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 21 வயதிற்குள் படிப்பு தேவையில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 12629. மணமகன் பெயர் சிக்கந்தர் துர்கர்னை. அத்தா பெயர் அப்துல் ஃபாரூக். அம்மா பெயர் மும்தாஜ் பேகம். வயது 27. படிப்பு BSc MCA. வேலை IT company. சம்பளம் 40,000. இருப்பிடம் சிவகங்கை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 24 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மாநிறமான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13881. மணமகன் பெயர் முகமது ஃபைசல். அத்தா பெயர் இஸ்மத் பாட்ஷா. அம்மா பெயர் உமர் ஃபஜ்லியா. வயது 30. படிப்பு பிகாம். வேலை கேஷியர். சம்பளம் 20,000. இருப்பிடம் தஞ்சாவூர். சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 13886. மணமகன் பெயர் அனீஸ் அகமது. அத்தா பெயர் ரஃபீக் ராஜா. அம்மா பெயர் தௌலத் நிஷா. வயது 23. படிப்பு BA. வேலை சர்வீஸ் இன்ஜினியர். சம்பளம் 35,000. இருப்பிடம் மதுரை. எதிர்பார்ப்பு 21 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் முதல் மணம் பெண் வரன்கள். பதிவு எண் PNM 13878. மணமகள் பெயர் ஆமினா சஃப்ரின். அத்தா பெயர் சிராஜுதீன். அம்மா பெயர் ஷாஜிதா. வயது 23. படிப்பு BA Islamic. இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14477. மணமகள் பெயர் ஆயிஷா சித்திகா.
அத்தா பெயர் ஷேக் ஃபரீத், அம்மா பெயர் சுவேரியா பேகம், வயது 18, படிப்பு 12th முபாலிகா, இருப்பிடம் திண்டுக்கல். எதிர்பார்ப்பு 25 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14505. மணமகன் பெயர் மணமகள் பெயர் அலியா சபரின், அத்தா பெயர் அப்துல் மன்சூர், அம்மா பெயர் ஹாஜிரா மன்சூர், வயது 29, படிப்பு BCom ISM BSc psychology, வேலை HR head, இருப்பிடம் துபாய். எதிர்பார்ப்பு 34 வயதிற்குள் மாஸ்டர் டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது IT கம்பெனியில் உள்ள வெளிநாட்டில் உள்ள மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14535. மணமகள் பெயர் சர்மிளா, அத்தா பெயர் முத்தலிப், அம்மா பெயர் அஜ்மர் நிஷா, வயது 23, படிப்பு BCom, இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது வெளிநாட்டில் சொந்த பிசினஸ் செய்யும் மணமகன் எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14543. மணமகள் பெயர் பௌஷியா பேகம், அத்தா பெயர் ஹபீபுல்லா, அம்மா பெயர் ஃபாத்திமா பீவி, வயது 27, படிப்பு BE EEE, வேலை HR head, வருமானம் 35,000, இருப்பிடம் கடலூர். எதிர்பார்ப்பு 31 வயதிற்குள் மாஸ்டர் அல்லது எனி டிகிரி படித்த சென்னையில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமணம் ஆண் வரன்கள். பதிவு எண் PNM 14615. மணமகன் பெயர் ஹபீபுல்லா, அப்பா பெயர் முகமது ஹனிபா, அம்மா பெயர் குல்சன் பீவி, வயது 32, படிப்பு டிப்ளமோ EEE, வேலை ரியல் எஸ்டேட் டிராவல், சம்பளம் 40,000, இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 28 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, கலரான மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14552. மணமகன் பெயர் அனீஸ், அத்தா பெயர் தாஜுதீன், அம்மா பெயர் மாமாஜி, வயது 34, படிப்பு BCom, வேலை ஹெல்த் கேர் PL, சம்பளம் 50,000, இருப்பிடம் சென்னை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு PNM 14587. மணமகன் பெயர் காதர் ஷெரீப், அத்தா பெயர் அப்துல், அம்மா பெயர் பஷியா பிவி, வயது 40, படிப்பு +2, வேலை பிசினஸ், சம்பளம் 30,000, இருப்பிடம் திருச்சி. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் படிப்பு அவசியமில்லை, நல்ல மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 14588. மணமகன் பெயர் முகமது பரக்கத், அத்தா பெயர் பசீர் அகமது, அம்மா பெயர் ரகுமானி, வயது 32, படிப்பு கம்ப்யூட்டர் இன்ஜினியரிங், வேலை IT company, வருமானம் 40,000, இருப்பிடம் விழுப்புரம். சொத்து விபரம் சொந்த இடம் உள்ளது. எதிர்பார்ப்பு இதற்குள் 10th அல்லது +2 படித்த எனி டிகிரி ஆலிமா படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் 14589. மணமகன் பெயர் சுல்தான் அலாவுதீன், அத்தா பெயர் அப்துல் ரகுமான், அம்மா பெயர் ஜீனத் ரோஜா, வயது 30, படிப்பு டிப்ளமோ, வேலை பிசினஸ், சம்பளம் 30,000, இருப்பிடம் மதுரை. சொத்து விபரம் சொந்த வீடு உள்ளது. எதிர்பார்ப்பு 26 வயதிற்குள் எனி டிகிரி படித்த மணமகளை எதிர்பார்க்கிறார். தமிழ் முஸ்லிம் மறுமண பெண் வரன்கள். பதிவு எண் PNM 15235. மணமகள் பெயர் ஜுவேரியா பாத்திமா. அத்தா பெயர் ஹிதயத்துல்லா. அம்மா பெயர் ஹைருநிஷா பேகம். வயது 26. படிப்பு MA English BEd. இருப்பிடம் திருநெல்வேலி. எதிர்பார்ப்பு 33 வயதிற்குள் எனி டிகிரி, நல்ல வேலை, சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15144. மணமகள் பெயர் அஜிபா பானு. அத்தா பெயர் ரபிக் ராஜா. அம்மா பெயர் சைதலி ஃபாத்திமா. வயது 25. படிப்பு BSc BEd. இருப்பிடம் தேனி. எதிர்பார்ப்பு 30 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல வேலை அல்லது சொந்த தொழில் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15169. மணமகள் பெயர் ரக்ஷனா பர்வீன். அத்தா பெயர் நிஷார் அகமது. அம்மா பெயர் ஷாஹிரா பானு. வயது 25. படிப்பு BSc IT. இருப்பிடம் திருவாரூர். எதிர்பார்ப்பு 32 வயதிற்குள் எனி டிகிரி படித்த வெளிநாட்டில் வேலை பார்க்கும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15185. மணமகள் பெயர் காமிலா பானு. அத்தா பெயர் ராஜா முகமது. அம்மா பெயர் ஜம்ரத் இஷா. வயது 39. படிப்பு 8th. இருப்பிடம் திருச்சி. எதிர்பார்ப்பு 45 வயதிற்குள் 10th படித்த நல்ல வேலை அல்லது சொந்த பிசினஸ் செய்யும் மணமகனை எதிர்பார்க்கிறார். பதிவு எண் PNM 15197. மணமகள் பெயர் நபிஷா பீவி. அத்தா பெயர் ஆயுப்கான். அம்மா பெயர் காதர் பாத்து. வயது 28. படிப்பு BSc. இருப்பிடம் மானாமதுரை. எதிர்பார்ப்பு 35 வயதிற்குள் எனி டிகிரி படித்த நல்ல மறுமண மணமகனை எதிர்பார்க்கிறார்.